உடனுக்குடன் கோவை விடுமுறை தினம் என்பதால் ஆனைமலை அடுத்த ஆழியார் கவியருவியில் குவிந்த ஏராளமான சுற்றுலா பயணிகள் தற்போது குளித்து மகிழ்ந்து வருகின்றனர். ஏராளமான சுற்றுலா பயணிகளின் குடும்பத்துடன் வரிசைகள் காத்திருந்து அருவியில் குளித்து உற்சாகம் நாம் உடனுக்குடன் செய்திகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இது குறித்தான முழு விவரங்களை செய்தியாளர் மாசிலாமணி வழங்க கேட்கலாம். வணக்கம் மாசிலாமணி. கவி அருவிகள் குவிந்து தற்போது சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்ச்சியுடன் ஆனந்த குளியலாட்டம் ஆடி வருகின்றனர். இது குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரியங்கா. ஆனைமலை பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருவதால் சுற்றுலா பயணிகள் நீர்நிலைகளை தேடி சென்று குளித்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று விடுமுறை தினம் என்பதால் வெயிலின் தாக்கத்தை குறைத்துக் கொள்ள ஏராளமான சுற்றுலா பயணிகள் ஆழியார் அணை, சிறுவர் பூங்கா, கவியருவி போன்ற பகுதிக்கு படையெடுத்து வருகின்றனர். இதனையடுத்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் மதியத்துக்கு மேல் கவியருவிக்கு வருகை புரிந்ததால் வரிசையில் காத்து நின்று குளித்து வருகின்றனர். ஒரு சில சுற்றுலா பயணிகள் அருவியிலிருந்து கீழே வரும் பாறைகளில் இருந்து வரும் தண்ணீரில் சறுக்கு விளையாட்டு விளையாண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி மற்றும் புகைப்படங்கள் எடுத்தும் வருகின்றனர். பிரியங்கா.
மாசிலாமணி, உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.